ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கான மோட்டிவேஷனல் தாட்குள்ள போயிடலாமா? ஸோ இன்னைக்கான மோட்டிவேஷனல் தாட் என்னன்னா, திங்க் பண்ணலாம், ஆனா ஓவர் திங்க் பண்ணாதீங்க. ஆமாங்க, இப்போ நம்ம ஒரு விஷயத்தை பத்தி நினைக்கிறோம்னா அதை பத்தி ஓரளவு திங்க் பண்ணலாம். ஓகே, இந்த மாதிரி பண்ணா இப்படி ஆகும், சரி அதுக்கு நம்ம இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திங்க் பண்ணலாமே தவிர, அதுக்காக அதையே திங்க் பண்ணிட்டு, ஓ, இப்படி பண்ணா அப்படி ஆயிடுமா, அப்படி பண்ணா இப்படி ஆயிடுமா, அப்படி இப்படி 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 அப்படி அப்படி நம்ம திங்க் பண்ணிட்டே இருந்தா it will spoils your opportunity. ஆமா, நம்ம ஓவர் திங்க் பண்றது கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலும் அந்த ஓவர் திங்கிங்கே அதை வந்து ஸ்பாயில் பண்ணிடும். ஸோ திங்க் பண்ணி அடுத்து என்ன ப்ரொசீட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒர்க்கை பண்ணிட்டே போகணுமே தவிர, திங்க் மட்டுமே பண்ணிட்டு இருந்தா it will not lead success to your life. It only spoil whatever opportunity comes in your hand. Okay, this is today's your motivational thought. இது ரிலேட்டடான ஸ்டோரி உங்களுக்கு இந்த ரிலேட்டட் வீடியோ ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு பெரிய பெரிய motivation. Please do that one. Thank you. Next வீடியோல பார்க்கலாம். பாய்.